அஸ்ஸலாமு அலைக்கும். மீன் முட்டை வறுவல் ரொம்ப ஈஸியாக கவுச்சி ஸ்மெல்லாம் அடிக்காமல் எப்படி குயிக்காக செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துடலாம். இதுலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா இஞ்சியையும் பூண்டையும் லைட்டாக தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு எப்பயும் போல் காரம் சேர்க்காம கொஞ்சம் தூக்கலாக காரம் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் தூக்கலாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மீன் முட்டை எடுத்திருக்கேன். அதையும் இந்த மிளகாய்த்தூள் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நிறையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பரட்டி விட்ருங்க. தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க மீடியம் ஃப்ளேமில். நல்லா வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கு பின்னாடி இதில் ஒரு 2 முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிக பேர் இருக்காங்கன்னா இன்னும் கூட 2-3 முட்டை எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கு பின்னாடி தான் முட்டை சேர்க்கணும். முட்டை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உதிரி உதிரியாக ஆனதுக்கு பின்னாடி ஆஃப் பண்ணிடலாம். மீன் முட்டை கழுவும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழுவணும். இல்லை ரொம்ப நசுக்கி கழுவிட்டோம் அப்படின்னா தண்ணியோடு போயிடும். அதனால் பார்த்து மெதுவாக கழுவணும். கழுவும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் உப்பையும் சேர்த்து கழுவுங்க. இன்னும் கவுச்சி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும்.
இது வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் முட்டை சேர்ப்போம் இல்லையா, அப்படியே முட்டை வேகிற டைம் தான் இதோட நேரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான நேரத்துலேயே வெந்துடும். முட்டை சேர்த்து முட்டை வெந்துருச்சு அப்படின்னா இதுவும் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப உதிரி உதிரியான டேஸ்டியான மீன் முட்டை வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நிறைய டேஸ்டியான ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.